Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நர்சரிக்கு வந்திருக்க நியூ கலெக்ஷன் ரோஸ் செடி பிளான்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, எந்தெந்த மாதிரி செடிகள் இருக்குன்றத பற்றியும் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ரோஜா செடி எந்த மாதிரி வந்திருக்குன்னா, அந்த மாதிரி சாண்டில் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மதர் பிளான்ட்டு தான். சாண்டில் ரெட் கலரு, வேறு ஒயிட் இருக்குது, வேறு ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி கலர்ஸில் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி டபுள் கலர், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஃப்டிங் பிளான்ட்டில் தான் இருக்குது. அடுத்ததாக எப்பயுமே பூத்துக்கிட்டு இருக்க மாதிரி காஷ்மீர் ரோஜா செடியும் நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவைலபிளாகவே இருக்கும். காஷ்மீர் ரோஸ் செடியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் பிளான்ட் மட்டுமே நம்ம நர்சரியில் வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து சாண்டில் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ் சின்ன ரோஸ் கிடையாது, எல்லாமே பிக் சைஸ் ரோஸ் தான். அதாவது எப்படின்னா பெரிய பெரிய பூவாக பூக்கிறது. பிரான்ச்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்க பிளான்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா அந்த சாண்டில் கலராக நாலஞ்சு பிரான்ச் அந்த மாதிரி இருக்குது. வேறு இந்த டார்க் பிங்க்கு இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மல் பட்டன் ரோஸ் மாதிரி கிடையாது, எல்லாமே பிக் சைஸ் ரோஸ் தான். பெங்களூர் ரோஸ், ஓட்டி ரோஸ் அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நிறைய வந்து இப்போ வந்திருக்கு. செடியோட குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றத. ஒரு எல்லோ லீஃப் கூட இல்லாமல் எல்லாமே செடி வந்து அவ்வளோ பிரைட்டாக வந்து இருக்குது. எல்லாமே பூவோட சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸாக இருக்குது. ஆரஞ்சுலேயே ஒரு மூணு ஆரஞ்சு இருக்குது. ரெட்டில் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு, இந்த லைட் ரெட்டு அந்த மாதிரி இருக்குது. ஒயிட்டு பிங்க் இருக்குது. செடியோட பிரான்ச் பாருங்கள். இந்த எல்லா ரோஸ் பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளில் வந்து சேல் ஆயிரும். அடுத்து டூ டேஸ்க்கு அப்புறம் தான் நியூ பிளான்ட்ஸ் வந்து வரும். நம்மகிட்ட வர செடிகள் எல்லாமே நியூ கலெக்ஷன் தான் வரும். அப்படி நியூ கலெக்ஷன் வரும்போது அது அதிகபட்சம் பத்து நாளுக்குள்ளேயே எல்லா ரோஜா செடிகளுமே சேல் ஆயிரும். இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்காங்க. அந்த காக்காட்டாம் பூ வந்து ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது செடி ஐம்பது செடி அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இருக்க எல்லா ரோஜா செடியோட குவாலிட்டி பாருங்கள், செடியோட பிரான்ச்சும் பாருங்கள். செடியில் வந்து அந்த பழைய செடி அந்த மாதிரி இதுவே யாருக்குமே சென்ட் பண்ண மாட்டோம். எல்லோருக்குமே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நியூ செடி தான். அதாவது எப்படின்னா புது செடி தான். நீங்கள் வச்சிங்கன்னா கூட டக்குன்னு வந்து தளைஞ்சு வர மாதிரி ஒரு ரோஜா செடிகள் தான் எல்லாருக்குமே கொடுப்போம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஹாய்ன்னு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆர்டர் பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு அனுப்பிடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா எந்த பிளான்ட்டு, என்னென்ன ரேட்டு, என்னென்ன செடிகள் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குன்ற எல்லா லிஸ்ட்டுமே அதில் வந்துடும். நீங்கள் டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு மட்டும் ஹாய்ன்ட்டு மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. நாட் ரோஸும் வந்து நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த செடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நர்சரியில் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது அந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி கொடுக்கலான்ற இருக்கும். வேணுன்றவங்க இன்னும் வந்து கேட்லாகில் வந்து இது வந்து அப்லோ அப்லோட் பண்ணலை. வேணுன்றவங்க not rose வந்து சும்மா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. மதர் பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு கலர்ஸ் மட்டும்தான் இருக்கும். மற்ற டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வேறு அதிகமாக பூக்கிற ரோஜா செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டில் தான் அதிகமான செடிகள் இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் காய்ஸ்.